ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் லீப் வருடம். அதாவது லீப் வருடம் என்பது நான்காண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து லீப் வருடம் வந்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து லீப் வருடம். இந்த லீப் ஆண்டு அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாட்களானது சேர்ந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் வரும். அதுதான் லீப் வருடம். அப்படிப்பட்ட இந்த ஆண்டில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, மேலும் அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்துக்கணும் அப்படின்ற ஆர்வமும் ஆசையும் வந்து எல்லாருக்கிட்டையும் காணப்படுது. அப்படி இது போன்ற தகவல்களை எல்லாம் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் தாங்க. ஏன்னா ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒவ்வொரு விதமான கிரக நிலைகளினுடைய அமைப்புகளை வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் அவங்களுக்குன்னு தனித்தனியான சிறப்பான அம்சங்களை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும், எந்த இடத்துக்கு மாறும் பொழுது தீமையான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜோதிடம் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அந்த வகையில் இந்த லீப் ஆண்டில் வந்து தனுசு ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் மூலமாக அவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கெல்லாம் தவறாம வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் அவர்களுக்கான பலன்களை தெரிந்துக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மகர ராசியிலும் கும்பராசியிலும் புதுவிதமான கூட்டணிகள் எல்லாமே உருவாகுதுங்க. சூரியன் செவ்வாய் பகவானுடைய கூட்டணியை மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பிரிக்கிறாரு. பதிமூன்றாம் தேதிக்கு மேலே சனி பகவானோடு கும்பராசியில பயணம் செய்ய போறாரு சூரிய பகவான். இதன் மூலமா நவ கிரகங்களின் மூலம் புது விதமான கூட்டணிகளானது இந்த மாதத்துல வந்து ஏற்பட போறதுனால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போகுது அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லீப் வருடம் எதிலும் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சொல்லப்போனால் வரவுக்கு மீறிய செலவுகளானது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் சிக்கனமாக வந்து நடந்துக்கணுங்க. ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்வதால் வீண் விரயங்களை எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க முடியும்.
கூடவே உஷ்ண கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ரெண்டாவது வீட்டில் கூட்டணியை வந்து அமைச்சிருக்கிறதுனால சின்ன சின்ன சண்டைகளானது வீட்டுக்குள்ளே வரும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படுங்க. அதுபோல் இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகள் எது நீங்கள் செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த டைமில் வந்து ட்ரை பண்ணுங்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு விற்பனையாவதன் மூலமாக அதன் மூலமாக நிறைய ஒரு நல்ல பலன்களையும் ஆதாயத்தையும் வந்து அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்னு கூட சொல்லலாம். பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தாங்க காணப்படும். இப்படி என்னதான் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பண வரவுகள் இருந்தாலுமே கூட குடும்பத்தினுடைய தேவைகள் அனைத்தையும் வந்து தடை இல்லாமல் பூர்த்தி செய்ய உங்களால் முடியும். மேலும் மாத கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுக்கு பதிமூன்றாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் வந்து அதுவும் சனி பகவானோடு இணைந்து வந்து பயணம் செய்ய போகிறாங்க. மேலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிர்பாராத பண வருமானம் வருவதற்கு இதன் மூலம் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதனால உங்களுடைய சிக்கல்களானது ஓரளவுக்கு குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய தொகைகளை எதையும் ஈடுபடுத்திக்காதீங்க. வியாபாரிகள் தொழிலாளர்களை அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கூடவே புதுமையான விஷயங்களையும் சிந்தனைகளையும் கற்பனைகளையும் உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிலுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தப்படுது. அதாவது திடீரென்று உங்களுக்கு கோபம் வரும். அதுபோல் ஏதாவது ஒரு செயல்பாடுகளானது உங்களது குடும்பத்தில் வந்து நடக்கலாம். அவற்றையெல்லாம் நீங்கள் தான் அவங்க வந்து கட்டுப்படுத்திக்கணும். மேலும் ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்க கிட்ட வீண் பேச்சு வந்து கேட்கறதுக்கு கூட ஆளாகலாம். அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக வந்து இருந்துக்கோங்க. மற்றவர்கள் செய்கைகளால் உங்களுக்கு மன வருத்தமானது ஏற்படும். மேலும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தற்போது முடிவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இவை எல்லாமே வந்து கிரகநிலைகளை பொறுத்து கால நிலைகளுக்கு ஏற்ப வந்து மாறுபாடு அடையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலையாக இருந்தால் அது கண்டிப்பாக வந்து மாறிடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு இப்போ வந்து சேரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே விலகும். மேலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே வந்து நீங்கி உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். மேலும் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் சாமர்த்தியமாக வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை வந்து கண்டிப்பாக பெற முடியும். மேலும் உங்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலைக்கான மாற்றம், சம்பள உயர்வு போன்றவற்றையும் பெறலாம். உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய நட்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டைமில். அதனால் அவங்களோட எந்த விதமான பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அமைதியானது சற்று குறைவது போல தாங்க இருக்கும். இருப்பினும் கூட அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உங்ககிட்ட வந்து காணப்படும். சகோதரர்கள் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தலை தூக்கலாம். அதனால அவங்க விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு ராசியை உடைய ஆண்களாகவோ பெண்களாகவோ இருக்கீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களது குடும்பத்திற்கு ஒரு பெருமையானது கண்டிப்பாக கிடைக்கும்.
விருப்பமான நபர்களை எல்லாம் சந்தித்து மகிழக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். நீண்ட நாட்களாக அவங்கள நீங்கள் பார்க்காம இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தருணம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பும் வந்து அதிகரிக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சுக்களை எல்லாம் குறைத்து உங்களுடைய செயலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சகஜமான நிலைகளானது காணப்படுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு தகவல்களானது உங்களுக்கு வந்து சேரலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் சக கலைஞர்கள் அப்படின்னு பார்க்கையில அவங்கக்கிட்ட இருந்து வந்த இடைவெளிகளானது உங்களுக்கு குறையலாம். ஆன்மீகத்தில் பயணம் செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும். மேலும் மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு உங்களை தேடி நிறைய பேர் வந்து வருவாங்க. அதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களோடு வந்து இணைவதற்குரிய அற்புதமான காலகட்டமாகவே இந்த காலகட்டங்கள் அமைந்திருக்கின்றன. அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உதவிகளானது தற்போது கிடைக்குங்க. மேலும் கூடுதல் கவனத்தோடு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் சாதகமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு இந்த டைம்ல மற்றவங்களை நீங்க எந்த அளவுக்கு அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுங்க. எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகளானது காணப்படுது. மேலும் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால வந்து கவலைப்பட தேவையில்லை. மாணவர்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டு படிச்சீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. எப்படி ராசியை பொறுத்து பலன்களானது மாறுபாடு அடைகிறதோ அதே போல் நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் பொருட்களானது களவு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய திங்ஸை நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. பூராடம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே கூட வீண் சண்டைகளானது உங்களை தேடி வரலாம். மேலும் வீணான குழப்பங்கள் கூட உங்களை தேடி வரும். முடிந்த அளவுக்கு நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த நிலையில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை இந்த டைமில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதிக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக வரன் அமையும். அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் தொழிலில் நல்ல லாபமானது கிடைக்கும். ஆனால் கவனத்தோடு நீங்கள் வந்து கடந்து வரணுங்க. போட்டித் தேர்வுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுனால இந்த டைமில் அது மாதிரி ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் சக்ஸஸ் ரேட் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து நாட்களும் நல்லபடியாக அமைவதற்காக விநாயகர் பெருமானை நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். சொல்லப்போனால் உங்களுடைய மன கஷ்டம் தீர்வதற்கு அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரங்க தவறாமல் வந்து செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்க்கையில் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியம். மேலும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் அந்த நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்தில் உங்களுக்கு இன்னும் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை அன்றைய தினத்தில் வந்து தொடங்குங்க. அதில் உங்களுக்கு வெற்றிகளானது வந்து சேரும். இந்த பதிவின் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் இந்த லீப் ஆண்டில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்ற அற்புதமான தகவல்களை வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.